இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மீன் பண்ணையாளர்களுக்கு எளிய முறையில் மீன் தீவனம் தயாரிக்கும் முறைகள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மீன் வளர்ப்பு துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் செரில் ஆண்டனி அவர்கள் தரும் தகவல்கள்.
மீன் உணவு அப்படின்னு சொல்லும்போது மீன் வளர்ப்பில் அது ரொம்ப முக்கியமான ஒரு மேலாண்மை. இப்போ மீன் உணவு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இயற்கையான குளங்களில் மீன் வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இயற்கையான உணவுகள் இருக்குது. ஆனால் மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்லி நம்ம குளங்கள்லேயோ இல்லை சின்ன தொட்டிகள்லேயோ நம்ம மீன் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு தேவையான உணவு வந்து பற்றாக்குறை இருக்கும். இதற்காக நமக்கு வந்து மீன் உணவு வந்து நம்ம தயார் பண்ணலாம். மீன் உணவு அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி விஷயங்கள் அதுக்கு தேவை? நம்ம முக்கியமாக பார்க்குறது வந்து மீனில் வந்து புரதத்தன்மை ரொம்ப முக்கியமான அம்சமாகும். இது போக உங்களுக்கு வந்து கொழுப்புத்தன்மை, அப்புறம் கார்போஹைட்ரேட்ஸ், அது போக வைட்டமின் மினரல் மிக்ஸு, இது எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு கலவையாக நம்ம வந்து மீன் உணவை தயார் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி உணவுகள் எல்லாமே வந்து நமக்கு கம்பெனியில் இப்போ இண்டஸ்ட்ரியல் லெவலில் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இது பெரிய அளவில் வந்து நம்ம ஒரு மீன் வளர்ப்பு குளங்களில் நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். சின்ன அமைப்புகள் இப்போ வீட்டுக்கு பின்புறத்தில் ஒரு சின்ன குளங்கள்லையோ இல்லை நம்ம வீட்டில் வந்து அலங்கார மீன் வளர்க்குறோமோ அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு வந்து ஒரு சின்ன அளவில் எப்படி வந்து உணவு தயார் பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இப்போ இது ஏற்கனவே வந்து நாங்கள் எங்களுடைய துறையில் வந்து ஆராய்ச்சியின் அடிப்படையில் கடல் பாசி வச்சு அதை உட் உட்படுத்தி நாங்கள் வந்து இந்த மீன் உணவை வந்து நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். உணவு அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது புரத பொருட்கள். இதில் முக்கியமானது இங்கே வந்து பார்க்குறது வந்து இது வந்து இறால். நமக்கு வந்து இறால் வந்து எப்போ சீசனில் நமக்கு நிறைய கிடைக்குதோ அதை நம்ம காய வைத்து அரைத்து இதை இறால் தூள் அப்படின்னு சொல்லி நம்ம உபயோகப்படுத்தலாம். இது வந்து நீங்கள் பார்க்கும்போது மீன் எல்லா மீனுமே வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. சின்ன இனங்கள் மீன்கள் எல்லாமே சேர்த்து அதையும் நம்ம நல்லா காய வச்சு தூளாக்கி நம்ம வந்து அது ஃபிஷ் மீல் இல்லாட்டி மீன் தூள் அப்படின்னு நம்ம இது ரெண்டுமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வெஜிடேரியன் கிடையாது, நான் வெஜிடேரியன். அதாவது உங்களுக்கு வந்து மீன் வந்து சில இனங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தூள்கள் போட்டால் மட்டும்தான் அந்த உணவு வந்து இருக்கும். இது போக இது வந்து ரொ நமக்கு வந்து அடுத்த புரதம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சோயாபீன். அதாவது இது வந்து உங்களுக்கு சோயாலேருந்து நம்ம வந்து ஒரு மாவாக நம்ம தயார் பண்ணுறோம். இதுவும் புரதத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த சோயா தூள். இது போக இது எல்லாமே வந்து புரதத்துக்கு. இனி உங்களுக்கு கொழுப்பு சத்து, அதாவது கொழுப்பு இது இதுலேயுமே இருக்கும். இது போக நம்ம என்ன பண்ணுவோம், மீன் எண்ணெய், மீன்லேருந்து தயாரிக்கப்பட்ட மீன் எண்ணெய் அதில் சேர்ப்போம். இனி இந்த கலவைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு புரதம் வரும், உங்களுக்கு கொழுப்பு சத்து வரும். இது போக நமக்கு மாவு சத்து ரொம்ப முக்கியம். அதற்காக தான் நம்ம நம்மக்கிட்ட என்ன இருக்குது. இப்போ இங்கே வந்து நாங்கள் குறிப்பிட்ட சில பொருட்கள் எடுத்திருக்கோம். கோதுமை மாவு எடுத்திருக்கோம், சோள மாவு எடுத்திருக்கோம், ராகி மாவு எடுத்திருக்கோம். எதே நம்ம கைவசம் இருக்குதோ அந்த பொருட்கள் எடுக்கலாம். நம்ம நாட்டில் வந்து நிறைய வகையான பொருட்கள் இருக்குது. இப்போ சோளம் நமக்கு கிடைக்கிது, கேழ்வரகு நமக்கு கிடைக்கிது, கோதுமை மாவு, இதெல்லாமே வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா மாவு சத்து போக அந்த உணவை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பைண்டிங், தண்ணியில் போட்ட உடனே அது கரையக்கூடாது, அந்த தன்மை வந்து இந்த இன்க்ரீடியன்ஸுக்கு இருக்குது. இது போக நமக்கு ம மனிதர்களுக்கு எப்படி நம்ம வந்து வைட்டமின் எக்ஸ்ட்ரா சத்துகள் தேவையோ அதே மாதிரி நமக்கு மார்க்கெட்டில் இந்த மாதிரி வைட்டமின் மினரல் மிக்ஸ் நமக்கு வாங்க கிடைக்கும். இதையும் நாங்கள் வந்து சேர்க்கும். இதெல்லாமே சேர்த்து ஒரு கலவை தான். இது போக இப்போ முக்கியமாக வந்து நாங்கள் வந்து இப்போது சோயாலேருந்து தனியாக, இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, சில மீன் இனங்களுக்கு நம்ம இதை சேர்ப்போம். இதுக்கு பேர் வந்து சாய் லெசித்தின். இதை நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா மீனுடைய உணவோடைய தரம் வந்து உயரும். இப்போ இந்த மாதிரி பல பொருட்கள் சேர்த்து தான் நாங்கள் வந்து மீன் உணவு தயார் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த உணவு நீங்கள் பார்க்குறது வந்து மிதக்கிற தன்மை. இது போட்டுட்டிங்கன்னா தண்ணிக்கு மேலே தான் மிதக்கும். சில மீன் இனங்கள் வந்து மேலே மட்டும்தான் மேயும். முக்கியமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த அலங்கார மீன் அக்வாரியம் தொட்டியிலலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உணவுகள் நாங்கள் கொடுப்போம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இறாலுக்கு, இறாலெல்லாம் எப்படி பண்ணும், கீழே அடியில் தான் மேயும். இந்த உணவெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா உள்ளே போயிடும், தண்ணிக்குள்ளே போகும். தண்ணி வந்து இதில் ஈர்த்து எடுத்து அந்த பெல்லட் வந்து உள்ளே போகும். இது அதே மாதிரி சின்ன மீன் இனங்களுக்கு தேவையான உணவு. இதை வந்து நாங்கள் தயார் பண்ணிக்கிற உணவு வந்து மேலே ரொம்ப நேரம் மிதக்காது, கொஞ்ச நேரம் கழித்து கீழே போகும். அந்த மாதிரி மீன் இனங்களுக்கு நம்மளே வந்து நமக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில் மீன் உணவை தயார் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு தனியாக அதுக்கு ஒரு கருவி இருக்குது, மிக்சர் அப்படின்னு சொல்லி அதை நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அது யூனிஃபார்மாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். என்னென்ன உணவுப் பொருட்கள் தேவையோ அது எல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் அப்படியே தட்டிடுவோம் ஃபுல்லாக. அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வைட்டமின் மினரல் மிக்ஸ், அந்த சத்தான பொருட்களும் மீன் எண்ணெயும் சோயா லெசித்தினை தவிர மீதி உள்ள பொருட்கள் புரதத்துக்கு சேர்த்தது, மாவு சத்துக்கு சேர்த்தது, கொழுப்பு சத்துக்கு சேர்த்து எல்லா மாவுகளையும் சேர்த்து நாங்கள் இதில் போட்டு உள்ளே வந்து ஒரு பிளேடு மாதிரி இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்படி கலவையாக வெளியில் வரும்.
இனி மிக்சிங் முடித்த பிறகு கொஞ்சம் தண்ணியை போட்டு, ரொம்ப தண்ணி நம்ம போட மாட்டோம், ஒரு ஈரத்தன்மை மட்டும் அதுக்கு தேவை. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து குக்கிங் ப்ராசஸ் நம்ம சின்னதாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டிலே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ ஃபீட் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா குக்கரில் போடலாம். எங்களுக்கு ஆனால் தனியாக அதுக்கு ஒரு கருவி இருக்குது. ஏன் நம்ம அந்த குக்கிங் ப்ராசஸ் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம சேர்க்கக்கூடிய இந்த மாவு பொருட்களுடைய ஒட்டுற தன்மை, பைண்டிங் சொல்லுவோம், அது அப்போ தான் ரிலீஸ் ஆகும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு பேசிக் இது. அப்போது அந்த தன்மை வந்து வெளி வந்தால் தான் உங்களுக்கு உணவு வந்து தண்ணியில் போடும்போது சீக்கிரமாக கரையாது. நாங்கள் இதுக்கு வந்து தனி கருவி வச்சுருக்கோம். இன்னும் ரொம்ப சுத்தமான முறையில் தயார் பண்ணுறதுக்கு. இன்னும் பா பார்க்க போனால் எங்களுக்கு வந்து குவான்டிட்டி ஜாஸ்தி, அஞ்சு கிலோ வரைக்கும் நாங்கள் பண்ணும்போது நாங்கள் வந்து ரொம்ப ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ரொம்ப தெளிவாக நம்ம வந்து வேறு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கருவி, இதுக்கு அது பேர் ஆட்டோக்ளேவ், இதில் போட்டு நாங்கள் வந்து ப்ரெஷர் குக் பண்ணுறோம். இப்போ இதில் ஒரு இருபது நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி குக்கரில் நம்ம குக்கர் எப்படி பண்ணுறோமோ இதை நீங்கள் நினைக்கலாம் ஒரு பெரிய குக்கர், அவ்வளோதான். நம்ம வீட்டில் நம்ம இதை பண்ண மாட்டோம். இது இந்த மாதிரி லேபில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற ஒரு குக்கரோடைய மாடல் தான், ஆனால் பெரிய அளவில் பண்ணுறதுக்குள்ள குக்கர். இப்போ இதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து அந்த கலவையை வச்சுருக்கோம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் ஏற்கனவே வச்சுருக்கோம் அந்த மிக்ஸு. இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணும். குக்கரில் வச்சாலுமே நம்ம கவர் பண்ணும். ஏன் அப்படின்னா நீர் ஆவி தண்ணி நிறையா வந்து உள்ளே விழக்கூடாது. விழுந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த களி மாதிரி ஆகிடும், அப்படி வரக்கூடாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி உள்ள தன்மையை வந்து நம்ம காமிக்கிறோம். இப்போ கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கும், லேசாக நம்ம இதை வந்து ஆற விடணும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம இந்த சத்தா சத்து உணவுகள், vitamin, mineral, fish oil, soy soy lecithin இதெல்லாம் சேர்த்து இன்னொரு மிக்சிங் நல்லா பண்ணிவிட்டு கடைசியாக நாங்கள் வந்து அந்த பெலட்டைசரில் போடுவோம். இந்த பெலட்டைசரில் போட்டு நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா அது நூடுல்ஸ் மாதிரி வெளியில் வரும். அதை தனியாக நாங்கள் எடுத்து நமக்கு சூரிய ஒளி இருக்குது, அதில் நீங்கள் காய வச்சு நல்லா அந்த மாய்ஸ்சர் எல்லாமே செக் பண்ணி அதை டப்பாவில் அடைச்சி வைக்கலாம். எங்களுக்கு அதுக்கு ஒரு க கருவி தனியாக இருக்குது, நமக்கு ஒரு அவன் மாதிரி ட்ரையர் இருக்குது, அதில் போட்டு நாங்கள் எடுப்போம். ஆனால் நம்ம அதை ட்ரை பண்ணும்போது சும்மா மண்ணில் தரையிலெல்லாம் போடாமல் ஏதாவது ஒரு வலையில் சுத்தமான இடத்துல காய வச்சு அந்த உங்களுக்கு வந்து அந்த ஈரத்தன்மை துப்புரவாக இருக்கக்கூடாது. எதுவுமே அதில் நீங்கள் எடுத்து கையில் நீங்கள் அப்படி ஒடிச்சிட்டிங்கன்னா இப்படி உடையிற மாதிரி வரணும். அப்படி இருந்தால் தான் சீக்கிரமாக தண்ணியில் கரையாது. அதுக்கும் நம்ம செக் பண்ணலாம். நீங்கள் வந்து எடுத்த உடனே நிறைய உணவு தயார் பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு இதில் ஒரு ஒரு கிலோ மாதிரி ஒரு உணவை செஞ்சு நீங்கள் நல்லா எல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பீக்கரில் ஏதாவது ஒரு மக்குலேயோ தண்ணியில் நீங்கள் அந்த உணவை போட்டு விடுங்க. போட்டு கொஞ்சம் நேரம் பாருங்கள். சீக்கிரமாக கரையுது அப்படின்னா நம்ம சேர்த்த பொருட்களுடைய ப்ராசஸ் தப்பாக இருக்கும். இல்லைன்னா நம்ம குக்கிங் டைம், இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், நீராவியில் நம்ம குக் பண்ணும்போது நமக்கு குறைஞ்சபட்சம் இருபது டு முப்பது நிமிஷம் வந்து நம்ம வந்து அந்த ப்ரெஷர் குக்கிங்கில் நம்ம அதை வேக வைக்கணும். அதுக்கு பிறகு வெளியில் எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணீரை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸில் பெலட்டைஸ் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது வீடுகளில் சின்ன அலங்கார மீன் தொட்டி அப்படின்னா இது எல்லா வீட்லேயும் இருக்குது. இந்த முறுக்கு பிழியிற அச்சு நமக்கு கருவியே தேவையில்லை, குறைந்த அளவில் நமக்கு வந்து பண்ணலான்னு இந்த அச்சுகள் இருக்குது. மாற்றி சின்ன மீனுக்குன்னா இந்த பல சைஸ் டை இருக்குது, அதில் போட்டு எடுக்கலாம். இதே சைஸில் இருக்காது, அது காஞ்ச பிறகு இன்னும் சின்னதாகும், ஏன்னா ஈரத்தன்மை கம்மியாகும். இந்த மாதிரி ஒரு சின்ன அளவில் கூட நமக்கு வந்து வீடுகள்லேயே இந்த மாதிரி உணவு வந்து நம்ம தயார் பண்ணலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் செரில் ஆண்டனி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு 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 மூன்று ஒன்று ஏழு எட்டு ஆறு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.